ரிஷபராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, அமேசிங்காக இருக்குது. இப்போ ஒரு சிலர் வந்து இது பயங்கரமாக உருட்டுங்க உருட்டுங்க அப்படின்லாம் போடாதீங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். பொதுவாக வந்து பாருங்கள், ரிஷபம் நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப நாளாக நல்லா இல்லை. பட் இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க. பட் ரிஷபம் வந்து பாருங்கள், இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மூணு பயிற்சி நடக்க போகுதுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் சனி பயிற்சி. மார்ச் இருபத்தி ஒம்பது சனி பயிற்சி நடக்க போகிறார். சனி பகவான் எங்கே வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்துக்கு லாபஸ்தானத்தில் வரார், பதினோராம் பாவத்தில் வரார். பொதுவாக வந்து பாருங்கள், சுக்கிரனோட ராசி சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது செய்வார், நிறைய நல்லது செய்வார். ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனும் சனியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப குட் ரிலேஷன்ஷிப். அப்போ சுக்கிரனோட ராசி அப்படின்றதுனால இவர் ஃபர்ஸ்ட் நல்லது செய்வார். இன்னொன்று, அவர் லாபாதிபதியாக வராரு, பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜோதிடத்தில் ஒன்று சொல்லுவாங்க, எப்பயுமே இந்த நெகட்டிவ் பிளானட்ஸ் வந்து சுபஸ்தானத்தில் வரும்போது அபரிவிதமான நற்பலன்களை கொடுப்பாங்க. இந்த ராஜயோகம், ஜாக்பாட் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கிடைக்க நிறைய வாய்ப்பு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி வருதுங்க. இந்த ராகு வந்து பாருங்க பத்தாம் பாவத்தில் வராரு. அதாவது தொழில் ஸ்தானத்தில் ராகு. தொழில் ஸ்தானத்தில் ராகு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம். ஒரு சாதா ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு வைத்தியம் தொழில், ஒரு டாக்டரை கூட வச்சுக்கோங்களேன், ஒரு கிராமத்தில் ஒரு வைத்திய தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ரிஷப ராசியாக இருந்தாங்க அப்படின்னா இந்த வருஷம் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு பாம்பே, பெங்களூரு, சென்னை இந்த மாதிரி சிட்டியில் வந்து அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுவாங்க. இல்லைன்னா அதே கிராமத்தில் தான் இருப்பாங்க. இந்த சோஷியல் மீடியா இப்போ வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராமு, எஃபி தானே ஃபேமஸ், அதில் வந்து பெரிய ஒரு ஹைஃபையாக ஷைன் ஆவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டம், ஆடம்பரம், ஒரு பெரிய லெவலில் வந்து மற்றவங்களுக்கு தெரிய வர்றது, இதெல்லாம் வந்து ராகு கொடுப்பான் பத்தாம் பாவம். பதினோராம் பாவத்தில் இருக்க சனி நல்ல லாபத்தை கொடுப்பான். அதே மாதிரி பாருங்க, சனி ரிஷபத்துக்கு எப்படி பண்ண போறான் இந்த வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்க போறான், நிறைய சந்தர்ப்பங்களை கொடுக்க போறான். ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பான், உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது பிடிக்கல, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு இன்னொரு சந்தர்ப்பம். இந்த வருஷம் ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அள்ளி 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 சந்தர்ப்பங்களை கொடுப்பான். சந்தர்ப்பங்களை கொடுக்கும்போது இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம்னு எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சிடாதீங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா பெரியவங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக கிளிக்காக பார்த்துக்கோங்க. ஏன்னா ரிஷபம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. இன்னொன்று குரு பயிற்சி மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆக போகுது. குரு பகவான் இப்போ ஜென்ம குருவாக இருக்காரு. இப்போ இந்த மே மாதம் என்ன ஆக போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் போக போறாரு. அது எக்ஸ்ட்ராடனரி. பொதுவாக வந்து பாருங்க, இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மூணுமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு அப்படின்னு தான் சொல்லணும். On the whole two thousand twenty five ரிஷபம் உங்களுடையது, is for yours அப்படின்னு சொல்லலாம். உங்களோட ஒரு வருஷம் எக்ஸ்ட்ராடினரியான வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்.